அதிக காளைகளை அடக்கும் மாடுபிடி வீரர்களுக்கு அரசு வேலை வழங்கப்படும் என்றும், காளைகளுக்காக உயர்தர சிகிச்சை மற்றும் பயிற்சி மையம் அமைக்கப்படும் என்று அறிவித்த முதலமைச்சருக்கு காளை உரிமையாளர்கள் நன்றி தெரிவித்தனர்.
வரவேற்கிறோம் நாங்க. காரணம்னா தமிழரோட பண்பாடு, கலாச்சாரம், பாரம்பரியம் அழியாம காத்திருக்காரு. அந்த விஷயத்தின் அடிப்படையில நாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வரவேற்கிறோம். எப்படி ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்த பிறகு ஓரளவுக்கு ஐம்பதாயிரம் மாடுன்றது ஒரு லட்சம் ஆச்சோ, ஒரு லட்சம் மாடு அஞ்சு லட்சம் ஆச்சோ, இந்த ஸ்கீம் வந்துச்சுன்னா தமிழரோட எல்லா வீட்லயும் மாடு இருக்கும். பயிற்சி மையம் வந்து அமைக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது தாராளமா தருவாங்க. அந்தந்த லோக்கல் ஏரியாவில் இப்போ தேனி டிஸ்ட்ரிக்ட் இருக்குன்னா நாங்கள் தேனி தேனி டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு பயிற்சி மையம் கொடுத்தா எங்களுக்கு சந்தோஷம்.
அதாவது ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் நிறைய பேர் இந்த வேலை வச்சு நிறைய வேலை இருக்குது. அந்த கால்நடை மருத்துவமனையில் வந்து இந்த கம்பவுண்டரு அந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் கொடுக்கலாம். படிச்ச இளைஞர் தான் மாடு பிடிக்கலாம் அதிகமாக. அவங்களுக்கு வேலையை கொடுத்தா அவனுக்கு தலைமுறையே மாறும். இப்போ ஒரு வந்துட்டானா அதில் அடுத்தடுத்து அந்த அரசு வேலைக்கே போயிடுவான். அவன் அடுத்த தலைமுறையை மாறிக்கிறோம். ஒரு நல்ல விஷயம்தான். ரொம்ப நன்றி. சிகிச்சை மையங்கிறது ரொம்ப சந்தோஷம். பயிற்சிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்துக்குமே இருக்குது. சிகிச்சை மையம் ரொம்ப முக்கியமான விஷயம். அது அதுக்கு கண்டிப்பாக தேவைப்படும்.
இல்லை, இருந்தாலும் காளை வளர்க்குறவங்களுக்கு மா அவங்க மா மாத ஊக்கத்தொகை கொடுக்குறேன்னாங்க. அந்த ஊக்கத்தொகை இன்னும் கொடுக்கல. அது கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும்.
ஓகே, ஆனா இந்த ரெண்டு கோடி ரூபாய்க்கு அறிவிச்சிருக்க திட்டத்தை எப்படி பாக்குறீங்க?
வரவேற்கிறோம், வரவேற்கிறோம்.
இது நல்ல விஷயம், வரவேற்கத்தக்கது. வீரர்கள் உயிரை பணைய வச்சு வீட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு வராங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வேலை வாய்ப்புகள் கொடுக்கணும். இதையும் பாரம்பரியத்தை மாக்கணும்.
அந்த கோரிக்கையை வந்து அவர் இந்த நேரத்தில் இந்த சபையில் அறிவிச்சது மிகப்பெரிய ஒரு கௌரவமாகவும் ஒரு பாக்கியமாகவும் நினைக்கிறேன். ஏன்னா திறமைசாலிகள் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நாங்கள் வந்து அவங்களை கௌரவப்படுத்தணும், அரசு கௌரவப்படுத்தணும்னு நினைச்சோம். இதை வந்து தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அந்த கோரிக்கையை வந்து இந்த மாதிரி அறிவிச்சிருக்காங்க. அது வந்து மிகப்பெரிய சந்தோஷம் தான்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.